Dhanush அவர்களுடைய இயக்கம் மற்றும் நடிப்புல வெளிவர இருக்கும் இட்லி கடை திரைப்படம் வரக்கூடிய அக்டோபர் ஒன்றாம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இயக்கி நடிச்சிருக்கிறாரு அப்படின்றதே இந்த படத்துக்கு ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே வந்து அவர் இயக்கி படங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. அவர் ராயன் அப்படின்ற படத்தை வந்து முதல் முதலாக இயக்கி நடிச்சிருந்தாரு. அதற்கு பின்னாடி சில படங்களும் அவர் பண்ணியிருந்தாரு. இப்ப இட்லி கடை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல Dhanush அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பானது கிரியேட் ஆயிருக்கு. படத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஒன்னாம் தேதி வெளிவர போகுது அப்படின்றதுனால படத்தினுடைய ப்ரமோஷன் பணிகள் எல்லாம் வந்து ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. படக்குழுவினர் வந்து ப்ரமோஷன்ஸ்க்காக சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆடியோ லான்ச்சை வந்து மையமாக வச்சு பிரபல திரை விமர்சகராக இருக்கக்கூடிய Blue Sattai Maran அவர்கள் ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்கிறாரு. அவர் Dhanush அவர்களுடைய ஆடியோ லான்ச் சம்பவத்தை வந்து கலாய்க்கிற வகையில ட்வீட் போட்டிருக்காரு. இது தற்போது கவனம் பெற்று வைரலாக அவருடைய ட்வீட் ஆனது பார்க்கப்படுது. Blue Sattai Maran அவர்களுடைய ட்வீட் ஆனது இப்பெல்லாம் வந்து அவர் ஒரு தனி கவனம் பெற்றுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல்ல விஜய் மற்றும் சீமான் அவர்களை சம்பந்தப்படுத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ தற்போது Dhanush அவர்களை வந்து விமர்சிக்கிற வகையில Dhanush அவர்களுடைய அந்த சம்பவத்தை வந்து கேலி செய்யற வகையில அவருடைய விமர்சனமானது இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவருடைய ட்வீட்ல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்றத பத்தி தான் விரிவா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். Dhanush அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களாக அவர் நடிச்சு இயக்கிய படங்களானது வெளிவந்துட்டு இருக்கு. அப்படி அவருடைய நடிப்புல வெளிவந்த கேப்டன் மில்லர், ராயன் மற்றும் குபேரா போன்ற படங்கள் எல்லாம் ஒரு பெரிய வெற்றியை வந்து Dhanush அவர்களுக்கு வந்து கொடுக்கல. குறிப்பா தமிழ் திரையுலகில் அவருக்கு அந்த எந்த ஒரு வெற்றியுமே கிடைக்காத காரணத்தினால அவர் பெரிய ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்தது. அதன் காரணமாக அடுத்த படம் அதாவது இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வெற்றி அடிக்கணும், ஆஹ் தமிழ் திரையுலகில் அவருடைய வெற்றியை வந்து நிலைநாட்டணும் அப்படின்றதுனால அடுத்த படம் அதாவது இட்லி கடை வந்து கண்டிப்பா வெற்றி அடிக்கணும் அப்படின்றதுல Dhanush அவர்கள் உறுதியாக இருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் வந்தது. குபேரா படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் திரையுலகில் அவருக்கு பெரிய அளவு வெற்றியை தேடி தரல அப்படின்னாலுமே தெலங்கானா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்கள்ல வெற்றி பெற்ற படமாகத்தான் குபேரா வந்து இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் தமிழ் திரையுலகில் அவருடைய படங்கள் எல்லாமே தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்றது அவருக்கு பெரிய அளவுல ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில தான் Dhanush அவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இட்லி கடை திரைப்படத்துல ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி இட்லி கடை திரைப்படத்தை அவரே வந்து இயக்கி நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படின்றதா Dhanush அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அருண் விஜய், ராஜ்கிரண், சத்யராஜ், நித்யா மேனன் போன்றவர்கள் எல்லாம் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறாங்க. நித்யா மேனன் மற்றும் Dhanush அவர்களுடைய ஜோடியை பொறுத்த வரைக்கும் அதுக்கான ஒரு தனி ஃபேன்ஸே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச திருச்சிற்றம்பலம் படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு வெற்றியை தந்த படம், மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்ற படம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பேரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பேரா இருக்கிற காரணத்தினால இந்த பேர் வெற்றி பெறும் அப்படின்ற ஐடியால தான் இந்த இட்லி கடை திரைப்படத்திலுமே நித்யா மேனன் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்ற செய்திகளுமானது வெளியாகி இருக்கு. சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பிரபல நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து அவர்களுடைய Dhanush அவர்களுடைய இயக்கத்துல இந்த இட்லி கடையானது வெளியாக போகுது. சோ பெரிய எதிர்பார்ப்பானது ரசிகர்கள் மத்தியில கிரியேட் ஆயிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல்லையே வந்து வெளியாக போகுது அப்படின்ற செய்திகள் தான் வந்துச்சு. ஆனா ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து வெளிவர போகுது அப்படின்ற செய்திகள் வந்ததுனாலையும் அந்த படம் வெளிவந்த காரணத்தினாலையும் குட் இந்த இட்லி கடை படத்தை பொறுத்த வரைக்கும் அப்ப வெளியிடப்படல. வசூல் பாதிக்குமோ அப்படின்ற அடிப்படையில தான் இந்த படமானது அந்த டைம்ல வெளியிடப்படாம இப்போ ஒரு வழியாக அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து இந்த படமானது வெளிவர போகுது. சோ அதற்காக படக்குழுவினர் வந்து ப்ரமோஷன்ல தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இட்லி கடை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் Dhanush அவர்களுடைய இளம் வயது கேரக்டர்ல ஒரு சின்ன பையன் வந்து நடிக்கிறாரு. அந்த சின்ன பையனுடைய அம்மா படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல பேசின சில விஷயங்களானது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சர்ச்சைங்கிறத தாண்டி பெரிய அளவுல கவனம் பெற்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் Dhanush அவர்களை நான் நினைச்சிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய பையன் கிட்ட நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி Dhanush அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி வளர்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. என்னுடைய பையன் வயிற்றுல இருக்கும் போது நான் Dhanush அவர்களை நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் Dhanush மாதிரியே என் பையன் இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ இந்த சில விஷயங்கள் தான் வந்து பெரிய அளவுல ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. சோ அந்த வகையில தான் Blue Sattai Maran அவர்களும் இந்த பேச்சை தான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம Blue Sattai Maran வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த ப்ரீ ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி ப்ரீ ரிலீஸ்க்கு முன்னாடி செய்யக்கூடிய இந்த எமோஷனல் டிராமாஸ் எல்லாம் நிறுத்திடுங்க, நாங்க எப்படியாவது படத்தை பார்த்து சக்சஸ் கொடுத்துட்றோம், படத்தை வெற்றி பெற வச்சிடறோம், தயவு செஞ்சு இந்த மாதிரியான எமோஷனல் டிராமா எல்லாம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம Dhanush அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பை இந்த அந்த அந்த அம்மா பேசின விஷயங்கள், தன்னுடைய பையன் வந்து Dhanush அவர்களுடைய இளைய வயது அதாக நடிச்சிருக்கிறான் அப்படின்றதுனால அவங்க பேசின சில கருத்துக்களை வந்து கோடிட்டு இந்த அம்மாவுடைய கணவர் என்னுடைய மைண்ட் வாஷ் என்ன அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன், இந்த மாதிரியான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல வந்து இந்த மாதிரி எமோஷனா போய் இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யாதீங்க அப்படின்றதுதான் வந்து Blue Sattai Maran அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. எப்படியாச்சும் நாங்க சக்சஸ் ஆக்கிடுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணி எங்களை உணர்ச்சி வசப்படுத்தாதீங்க, நாங்க தாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த அம்மாவோட பேச்சு ஒரு வகையில ட்ரெண்ட் ஆச்சு, ஒரு வகையில வந்து பேசும் பொருளாக இருந்ததுன்னு பார்த்தா Dhanush அவர்கள் சொல்ல கருத்துக்களுமே வந்து பேசும் பொருளாக மாறிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் இட்லி கடை அப்படின்ற படம் வச்சிருக்க படத்துக்கு வந்து டைட்டில் வச்ச காரணத்தினால நாங்க சின்ன வயசுல வந்து இட்லி சாப்பிடுறதுக்காக வந்து வயல் வேலைக்கெல்லாம் போய் அதை சிறு சிறு சிறுக சேர்த்து வச்சுதான் நாங்க இட்லி எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது எமோஷனலா வந்து அவர் பேசுறாரு, படத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசுறாருன்னு சொல்லி பயங்கரமா ட்ரோல் ஆச்சு. கோபி சுதாகர், பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய கோபி சுதாகர் அவர்கள் வந்து இத ஒரு ப்ரமோஷன்ல, இந்த படத்தினுடைய ப்ரமோஷன்லயே வந்து Dhanush அவர்கள் கிட்ட வந்து கேள்வியாக கேக்குறாங்க. Dhanush அவர்கள் வந்து அதுக்கு விளக்கம் அளிக்கிறாரு. அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயே பிறந்துட்டேன், எங்க அப்பா தொண்ணூத்தி ஒண்ணுலதான் வந்து இயக்குனர் ஆகுறாரு. சோ அது அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்துல நாங்க நான்கு பேர் இருந்தோம். சோ குடும்ப கஷ்டம் என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும். நாங்க பட்ஜெட்ல தான் வந்து எல்லாமே அந்த டைம்ல பட்ஜெட் படி தான் நாங்க வந்து நடந்துகிட்டோம். நீங்க என்ன சார் எமோஷனலா இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கோபி சுதாகர் கேட்ட கேள்விகளுக்கு இவர் வந்து பதில் அளிச்சிருக்கிறாரு. அந்த டைம் பட்ஜெட் தான், சோ குடும்ப கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். சோ வயல் வேலையெல்லாம் பார்த்து சின்ன சின்னதா நாங்க வீட்டுல காசு கேட்க மாட்டோம், நாங்களே வந்து சின்ன சின்ன வயல் வேலை பார்த்து தான் நாங்க இட்லி எல்லாம் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி Dhanush Dhanush வந்து அந்த விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ இப்போ வரைக்கும் வந்த ட்ரோலுக்கு Dhanush வந்து விளக்கம் அளித்த வகையில இது வந்து பார்க்கப்படுது. ஆனா Blue Sattai Maran அவர்கள் சொன்ன கருத்துக்கு பல வகையில மக்கள் தரப்புல இருந்து ஆதரவு தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா மக்களுமே வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்கான்னு கேட்டா கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கு. ஆனா படத்தினுடைய ப்ரமோஷன்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமா ட்ரோல் செய்யப்பட்டுட்டு இருக்கு. சோ Trolls மூலமா கூட இந்த படத்தை வந்து ப்ரமோஷன் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்களோன்ற கேள்விகள் கூட முன்வைக்கப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது? Blue Sattai Maran அவர்களுடைய கருத்து பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.